வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரங்க ஒருத்தவங்க பத்திரிக்கை கொடுக்க வந்திருந்தாங்க. அது எங்கள் வீட்டுக்காரர் வழி சொந்தக்காரவங்க. பத்திரிக்கையெல்லாம் கொடுத்துட்டு நானும் ஜூஸ் போட்டு கொடுத்தேன், குடித்தாங்க. குடிச்சிட்டு அவங்க சொன்னாங்க எங்கள் வீட்டுக்கார்ட்ட, என்ன பச்சிமா உன் பொண்டாட்டி யூடியூப்பில் பேசுகிறாளாம், இதெல்லாம் நல்லாவா இருக்குது, குடும்ப பொண்ணு பண்ணுற வேலையா, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லடா, உழைச்சி சம்பாதிக்க சம்பாத்தியம் பத்தாதா, இதெல்லாம் தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க அப்படின்னு எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னார். ஆமாக்கா நானும் சொல்கிறேன் கேட்க மாட்டேங்குது அந்த பிள்ளை அப்படின்னு சொல்லி இவரும் சொல்லி சமாதானம் பண்ணார். அதுக்கப்புறம் என்னையும் பார்த்துட்டு, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை பார்க்குற, ம் அசிங்கமா, இதுனா நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது அப்படி இப்படின்னு அவங்களும் அட்வைஸ் பண்ணாங்க. நானும் வாயை மூடிக்கிட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு அவங்க வீடு தேடி பத்திரிக்கை கொடுக்க வந்தவங்கள நம்ம எதையும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு கம்முன்னு இருந்துட்டேன். அவங்க போனதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் பெரிய வீரப்புள்ளியாட்டம் என்கிட்ட சண்டைக்கு வந்தார். இதான் இதுக்கு தான் சொல்கிறேன், நீ பேசாண்டு இருன்னு, நீ இருக்க மாட்டேங்கிறேன்னாரு. நான் சொன்னேன், ஏங்க உறவுக்காரங்கன்னா அப்படி தான், அவங்க பொண்ணு அவங்க கட்டி கொடுக்க முன்ன மாப்பிள்ளை பார்த்து மாப்பிள்ளையை விட்டு விட்டு வேற ஒருத்தரை கூட்டிக்கிட்டு ஓடி போயிடுச்சு. அதை என்னைக்காவது அசிங்கம் நினச்சி வருத்தப்பட்டு இருந்திருக்காங்களா? அப்படி வருத்தப்பட்டாங்கன்னா அடுத்தடுத்து எப்படி பூமியில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க சொல்லுங்கள். அசிங்கன்றது எல்லாம் நம்ம மனசை பொறுத்து தாங்க. நான் அப்படி வீடியோவில் யூடியூப்பில் வீடியோ போடுறதுனால அது அசிங்கம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. எனக்கு அது தெரியல, அப்படி எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே ஹாஸ்டலில் படிக்கிறப்ப கூட நான் அந்த மாதிரி கதைகள்லாம் சொல்லுவேன். அப்போ என்னை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க, என்னோடய கதைகள்லாம் நிறைய கேட்பாங்க விரும்பி. அப்போ இருந்தே எனக்கு இப்படி இந்த மாதிரி கதை சொல்கிறதெல்லாம் பிடிக்கும். அதில் என் மகன் வந்து இதை பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே நான் அதை விரும்பி பண்ணுறேன், அதை நீங்கள் எனக்கு தடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு நானும் சொன்னேங்க. வீட்டில் வந்து நல்லா இருக்கிற குடும்பத்தை கூட சொந்தங்கள் வந்து சில சமயங்கள் நல்ல ஒரு புரிதலோடு இருக்கிற கூட ஒரு ஃபேரை கூட பிரித்து விட்ருவாங்க போலங்க. அந்த மாதிரியான சொந்தங்கள் தாங்க நிறைய இருக்காங்க. ஒரே ஒரு கமெண்ட், ஒரு கமெண்ட் பேட் கமெண்ட் வந்ததுக்கு உடனே ஃபோன் பண்ணி உன் கமெண்ட்டை பார்த்தியா அப்படின்னு கேட்ட சொந்தக்காரவங்க எனக்கு நிறைய நல்ல கமெண்ட் வந்திருக்கு. அப்போ ஃபோன் பண்ணுவாங்க, நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஆனால் ஃபோன் பண்ணவே இல்லை. சரி நம்மளே கேட்டுருவோம், நம்மளுக்கு வந்து நல்ல கமெண்ட்டை பற்றி அப்படின்னு நானே ஃபோன் பண்ணி, ஏங்க பேட் கமெண்ட் ஒன்று வந்ததுக்கப்புறம் ஃபோன் பண்ணி இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொன்ன நீங்கள் என்னோட நல்ல கமெண்ட்டை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு நான் கேட்டப்ப அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் என்னோடய ஃபோனில் சா இது நெட்டே கிடையாது, நான் பார்க்கவே இல்லை ஃபோனு அப்படின்னாங்க. அந்த மாதிரி தன்னோட குறைகளை மட்டும் கண்டுபிடிக்கிறவங்க தாங்க சொந்தக்காரவங்க. நிறை நிறைவான இதுகளை பார்க்குறது வந்து சொந்தக்காரவங்க கிடையவே கிடையாது. குறைகள் என்ன இருக்கோ அதை கண்டுபிடிச்சு அதை அடிக்கடி சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதனால நம்ம வாழ்க்கையில் நம்ம வாட்டுக்கு நம்ம மனசுக்கு நம்ம மனசுக்கு நம்ம நல்லவங்க அப்படின்னு பட்டாவே அதுவே போதுங்க. அடுத்தவங்க நல்லவங்களுக்காக வாழ்கிறது அவசியமே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.